டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தமிழில் பார்த்துட்ருக்கோம் டாபிக் வைஸ். ஸோ அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா ஆண்டுகள். இது வரைக்கும் தமிழ் கொஷின்ஸில் ஆண்டுகள் தொடர்பாக என்ன கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த ஜியு போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார் அப்படின்னு. ஸோ திருக்குறளை எந்த ஆண்டு வெளியிட்டார், மொழிபெயர்த்து வெளியிட்டார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிறது தான் சரியானது. இதே கேள்வியை எத்தனை ஆண்டுகள் அவர் படித்தார் அப்படின்னு கேட்கலாம். நாற்பது ஆண்டுகள் வந்து திருக்குறளை படிச்சிருக்காரு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறில் மொழிபெயர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் திருவாசகத்தை மொழிபெயர்த்தார். திருக்குறள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு, திருவாசகம் ஆயிரத்தி தொள்ளாயிரம். அடுத்ததாக அம்பேத்கர் தொடர்பான ஒரு கேள்வி. அம்பேத்கர் எந்த ஆண்டு கல்விக் கழகத்தை, மக்கள் கல்விக் கழகத்தை தோற்றுவித்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஸோ இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முந்தின வருஷம் அவர் அந்த மக்கள் கல்விக் கழகத்தை தோற்றுவித்துக்கிறாரு. அதே மாதிரி இந்த இருபத்தி ஏழு ஒரு முக்கியமான ஆண்டு என்ன அப்படின்னா மகத் மார்ச். இந்த மகத்து குளத்தில் வந்து தண்ணி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அதற்கு எதிராக ஒரு நடத்தப்பட்ட போராட்டம் தான் இந்த மகத்து சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்கிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நடந்திருக்கும். நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு எது அப்படின்னு. இது வரைக்கும் ஆறு மொழிகள் வந்து இந்திய அரச அரசால் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. அதில் முதல்ல அறிவிக்கப்பட்ட மொழி தமிழ் தான், ரெண்டாயிரத்தி நாலு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஐந்தில் சமஸ்கிருதம் சமஸ்கிருதத்தை வந்து அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி எட்டில் தெலுங்கு கன்னடா தெலுங்கு கன்னடம் இது அறிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் மலையாளம், ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரியா. ரெண்டாயிரத்தி நாலில் தான் முதல் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க, அது தமிழ். ரெண்டாயிரத்தி அஞ்சு அதுக்கு அடுத்த வருஷமே சமஸ்கிருதம். ரெண்டாயிரத்தி எட்டில் தெலுங்கும் கன்னடமும், ரெண்டாயிரத்தி பதிமூணில் மலையாளம், ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரியா. அடுத்து இந்த கேள்வி ரெண்டாவது தடவையாக கேட்குறாங்க. ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறுங்கிறதான் சரி. எண்பத்தாறில் திருக்குறளையும் தொண்ணூறில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் திருவாசகத்தையும் மொழிபெயர்த்திருப்பார். திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்திருப்பார். அடுத்ததாக இந்திய அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு இந்திய மாமணி, அதாவது பாரத ரத்னா விருதை வழங்கிய ஆண்டு எப்போன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஆனால் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி வந்து இறந்துருப்பார். ஐம்பத்தாறு டிசம்பர் ஆறு இறந்துருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க. அடுத்ததாக பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு.
பரிதிமாற் கலைஞர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது ஜூலை ஜூலை ஆறாவது நாள் வந்து பிறந்திருப்பார். மதுரை அடுத்த விளாச்சேரியில் பிறந்திருப்பார். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் இந்த கூற்றுக்குரியவர் தமிழை விட்டு தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள். தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா திருவிக. அவருடைய மனைவியரான கமலாம்பிகை அம்மையார் இறந்தபோது நண்பர் ஒருத்தர் கேட்பார், தனியாக வாழ்கிறது உங்களுக்கு கடினமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ திருவிக்க திருவிக்க வந்து த இந்த உலகத்தை விட்டு சென்ற நாள், அதாவது இறந்த தினத்தை கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று செப்டம்பர் பதினேழு அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்ததாக ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்டுள்ள முதி முதுமக்கள் தாழிகள் வந்து எந்த காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முது முது அப்படிங்கிறத மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிமு முந்நூறுலேருந்து கிபி முந்நூறு வரைக்குமான காலகட்டம் தான் அது. அடுத்தது ஆண்டுகள் தொடர்பானது வந்து ரெண்டு பொருத்துக்களை கொடுத்துருக்காங்க. பெரியார் வந்து யுனெஸ்கோ விருது வாங்கினது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபதில் யுனெஸ்கோ விருது வாங்குவார். எழுபத்தி மூணில் இறந்துருவார். அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கப்புறமா எழுபத்தி எட்டில் வந்து அவருக்கு அஞ்சல் தலை பொறிச்சிருப்பாங்க. ஸோ அஞ்சல் தலை அவர் வெளியிட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அதே மாதிரி அவர் பிறந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது எழுபத்தி ஒம்பது ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது எழுபதில் யுனெஸ்கோ மன்றம் கொடுக்குது. இதில் யுனெஸ்கோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. யுனெஸ்கோ மன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கொடுத்துருக்கும். யுனெஸ்கோவுக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஸோ எழுபத்தி மூணில் இறந்து போயிருப்பார். எழுபத்தி எட்டில் அஞ்சல் தலை, அவர் இறந்த ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு அஞ்சல் தலை வெளியிடுறாங்க. ஸோ அதேமாதிரி அவர் பங்கேற்ற கூட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்கள். உரையாற்றிய மணி நேரங்கிறது அதை ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னா வந்துடும். ஸோ ஏழு ரெண்டு பதினாலு, ஓ ரெண்டு ரெண்டு, இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரங்கள் வந்து அவர் பங்கேற்ற ஒவ்வொரு கூட்டத்திலையும் ரெண்டு மணி நேரம் பேசுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பத்தாயிரத்தி எழுநூறு கூ கூட்டம், இருபத்தி ஒரு நானூறு மணி நேரம் பேசியிருக்கிறார். அறிஞர் அண்ணாவுடைய கவிதைகள் தமிழ் பீடம் அப்படிங்கிற இதழில் வெளியிடப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அண்ணாவோட கவிதைகள் எந்த நூலில் இதழில் வெளியிடப்பட்டது அப்படின்னா தமிழ் பீடம் அப்படிங்கிற இதழில் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி ஐந்து. அடுத்ததாக திருக்குறள் முதன் முதல்ல அச்சிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெண்டு தஞ்சையில் வெளியிட்டிருப்பார் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசன் அப்படிங்கிறவர். ஸோ ஞானப்பிரகாசம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு திருக்குறளில் முதன் முதல்ல அச்சிட்டவர். ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு எப்போன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது, கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது அப்படிங்கிறதான் வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு. அடுத்ததாக ஈவேராவுக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டமும் தெற்காசியாவுடைய சாக்ரசி சாக்ரட்டிஸ் அப்படிங்கிற பட்டமும் எப்போது எங்கே வழங்கப்பட்டது அப்படிங்கிறது. பெரியார் பட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணில் சென்னையில் வச்சு வழங்கப்பட்டது, தாய்மார்களால் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தெற்காசியாவோட சாக்ரடீஸ் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது யுனெஸ்கோ மன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வழங்கிய பேர் தான் இந்த தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படிங்கிறது.
பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. மே எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தான் பணியமர்த்தப்பட்டார். இந்த ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறது மதுரையில் நடந்த உலகத்தமிழ் மாநாடு. அந்த உலகத்தமிழ் மாநாட்டில் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற பேரில் உரையாற்றிருப்பார். மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சொற்பொழிவாற்றிருப்பார். ஐந்து ஒன்று. அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு பத்து நாள் கழித்து பதினஞ்சு ஒன்று பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இறந்துருப்பார். கரெக்டாக மதுரை உலகத்தமிழ் மாநாடு முடி அந்த உரையாற்றிய பத்து நாளில் இறந்து போயிருப்பார். அடுத்ததாக வட்டமேசை மாநாடு நடந்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அப்படிங்கிறது தான் சரியானது. முப்பதில் தான் வட்டமேசை மாநாடு தொடங்குகிறது. முதலாம் வட்டமேசை மாநாடு நடந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தான். இதில் தான் வந்து அம்பேத்கர் வந்து சொல்லுவார், அரை வ வயிற்று கஞ்சிக்கு அல்லல் படும் உறுப்பினர்களுடைய உறுப்பினராக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் அவர் சொல்லியிருப்பார். அந்த பேச்சை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் வட்டமேசை மாநாட்டில் தான் சொல்லியிருப்பார். முப்பத்தி ஒன்றில் இரண்டாவது வட்டமேசை மாநாடும் முப்பத்தி ரெண்டில் மூணாவது வட்டமேசை மாநாடும் நடந்திருக்கு. வெறுமனே வட்டமேசை மாநாடு அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. முப்பதுலேயும் நடந்திருக்கும், முப்பத்தி ரெண்டுலேயும் நடந்திருக்கும். ஆனால் முப்பது அப்படிங்கிறத ஆன்சராக கொடுத்துருக்காங்க. அது முதல் மட்ட வட்டமேசை மாநாடு. இந்த தமிழில் ஓல்டு புக்கில் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்த வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அம்பேத்கர் வந்து அந்த பேசினார் அப்படிங்கிற விஷயத்த கொடுத்துருப்பாங்க. அதுக்காக கேள்வி எப்படி எடுத்திருக்காங்க. அடுத்ததாக சாலை இளந்திரையன் தமிழக அரசுடைய பாவேந்தர் விருது பெற்ற ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அம்பேத்கருக்கு பாரத ரத்னா கொடுத்ததுக்கு அடுத்த வருஷம் வாங்கியிருக்காரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து பாரத ரத்னா விருது வாங்குறாரு. இவர் தமிழக அரசுடைய பாவேந்தர் விருது அடுத்த அடுத்த வருஷமே வாங்குறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. தொண்ணூற்றி எட்டு விருது வாங்கி ஒரு எட்டு ஏழு வருஷத்தில் அவர் இறந்துருப்பார். திரும்பவும் கேட்டிருக்காங்க, மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறது தான் சரியானது. இது எத்தனாவது மாநாடு அப்படின்னு கேட்கலாம். ஐந்தாவது மாநாடு. இதில் யார் தலைமை தாங்கினா அப்படின்னு கேட்டால் எம்ஜிஆர் தான் தலைமை தாங்கியிருப்பார். இதில் தான் ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று இந்த மாநாடு ஜனவரி ஐந்தாம் தேதி. இதில் வந்து பாவாணர் வந்து பேசியிருப்பார். என்ன பேசியிருப்பார் அப்படின்னா, மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற தலைப்பில் பேற்று பேசியிருப்பார். அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து ஒரு பத்து நாள் கழித்து என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா அவர் இறந்து போயிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அந்த உலகத்தமிழ் மாநாடு பேசி பத்து நாள் கழித்து அவர் இறந்து போயிருப்பார். அடுத்ததாக நடுவண் அரசு பெரியாருடைய உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்ட ஆண்டு. பெரியாரில் ஆண்டுகள் அடி அடிக்கடி கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் யுனெஸ்கோ மன்றம் விருது கொடுக்குது. எழுபத்தி மூணில் இறந்து போகிறாரு. எழுபத்தி எட்டில் அஞ்சல் தலை கொடுக்குறாங்க.
ஆண்டுகள் கேள்விகள் வந்து ரொம்ப குறையாக தான் கேட்டிருக்காங்க. நம்ம எதெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா group four, group two, group two A, V A O இந்த நான்கு எக்ஸாம்லேயும் கேட்கப்பட்ட ஆண்டுகள் கேள்வியை தான் பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட இவ்வளோ கொஸ்டின்ஸ் தான் கம்மியாக தான் கேட்டிருக்காங்க தமிழில். அதுலேயும் அதிகமாகவே பெரியார் தொடர்பான கேள்விகள் தான் ஆண்டுகள் அதிகமாக கேட்டிருக்காங்க. அம்பேத்கர், அப்புறம் திருவிக, இது மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் இன்னொரு தலைப்பில் சந்திக்கலாம்.